வணக்கம் நண்பர்களே, மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு சென்ட்டுங்க. நாலு சென்ட்டு நாலு சென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி உள்கட்டமைப்பில் இருக்கக்கூடிய வீடு இந்த வீடு. இது வந்து தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த வாசலாக அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி. இது வந்து ரேட் வந்து எண்பத்தஞ்சு லட்சம் கோட் பண்ணுறாங்க, நெகோசபிளுங்க. இது வந்து ஒரு duplex ஹவுஸு, த்ரீ பிஹெச்கே வீடுங்க. மூன்று பெட்ரூம்ஸ் இருக்கக்கூடிய வீடு, இண்டிபெண்ட் வில்லா, கார் பார்க்கிங் எல்லாமே வந்துடுது. வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். கடச்சனேந்தல் பகுதியில் ஒரு அருமையான ஒரு வீடு. பட் இது எண்பத்தஞ்சு லட்ச ரூபா நெகோசபிளுங்க, பேசிக்கலாம். அந்த மாதிரி ரேம்ப் எல்லாமே போட்டிருக்காங்க. முன்னாடி ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடு வந்துடுது. ரோடு ஃபேஸு பாருங்கள். இந்த மாதிரி வந்து பெரிய பார்க்கிங் வந்துடுது, தெரியுதுங்களா? டைல் வந்து மேலே சீலிங் வரைக்கும் டைல் ஏற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய கார் பார்க்கிங் எல்லாமே வந்துடுது. வீடு வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடுங்க. இந்த மாதிரி சேஃப்டி கிரில் வந்துடுது. முன்னாடி ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக அமைச்சிருக்கிறாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா கேட்டு இந்த டோர் பாருங்கள், தேக்கு மர டோரு நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி வருதுங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸுங்க. ஃபுல்லாக வந்து வீட்டுக்குள்ளே அந்த ஜாங்கிலியர் லேம்ப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது பாருங்கள். இது ஒரு இரநூற்றம்பது சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஹாலு. அதில் நம்ம சோபா கீபா எல்லாமே போட்டதுனால உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் தெரியறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இல்லை. பாருங்கள், ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸு. இது வந்து மேலே பால் சீலிங் வந்து ரெண்டு ஃபேன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஜாங்கிலியர் லேம்பை ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி லேம்பாக இருந்தாலும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு பெட்ரூமு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது சதுரடிக்கு குறையாத பெட்ரூமாக இருக்குது. அதில் ஒரு ஃபெடஸ்டல் ஃபேனு, மேலே ஒரு சீலிங் ஃபேன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா? இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படி திறந்தோம்னா உள்ளே வந்து இந்த மாதிரி திங்ஸ் வச்சுக்கிற கபோர்ட்ஸ்லாம் இருக்குது. இந்த லைட் வந்து எரியுங்க. அது எது சுவிட்சுன்னு எனக்கு தெரில, அது லைட்லாம் எரியும். இந்த மாதிரி வருது. செல்ஃபெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பெரிய செல்ஃபாக வருது. Attach latrine and bathrooms. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. மேலே வந்து வாட்டர் ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இங்கே வந்து பாருங்கள், இது டைனிங் ஹாலு எல்லாமே சேர்ந்து நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து டைனிங் ஹாலு எல்லாமே இந்த மாதிரி வருது. நல்லா ஸ்பேசியஸான ஒரு நூற்றம்பது சதுரடி இருக்கக்கூடிய கிச்சனுங்க. Kitchen with dining hall. இதில் வந்து மாடுலர் கிச்சனுங்க எல்லாமே இருக்குது. மாடுலர் சிம்னி, இந்த மாதிரி பழங்கள் கழுவக்கூடிய ட்ரே எல்லாமே இருக்குது. இதை வந்து எல்லா பக்கமும் திருப்பிக்கலாம். இந்த மாதிரி இதில் ஆன் ஆஃப் பட்டன் இந்த மாதிரிலாம் இருக்குது. அது எது எதுக்குன்னு சொல்லி அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தண்ணி திறந்து விடுறது பார்த்தீங்களா, எப்படி அடிக்குதுன்னு தண்ணி அடிக்கிறது தெரியுதுங்களா? அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு தண்ணி மட்டும் விழுது பாருங்கள், தண்ணி நின்றுச்சா? ம் அந்த மாதிரி நிறையா இதில் இந்த இந்த இதில் அந்த வாஷ் மிஷின்லேயே நிறையா விஷயங்கள் இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து அந்த இது கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குது. தூசியாக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. வாங்க வர்றவங்க இதை பாருங்கள். டைனிங் டேபிள் நல்லா குஷன் எஃபெக்டோடு இருக்குது. கொஞ்சம் அதாவது என்ன சொல்கிறது, தூசியாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. வாங்க வர்றவங்க நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூசியாக இருக்கிறதால நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அது இந்த பாருங்கள், இந்த மாதிரி சுற்றுல எல்லாமே இங்கிட்ட ஒரு வென்டிலேஷன் ஏரியா நல்லா இருக்குது. ஓப்பன் ஏரியாவாக இங்கிட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னா பாருங்கள், இங்கே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமும் நூற்றம்பது சதுரடிக்கு குறையாத பெட்ரூமாக இருக்குது. அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபேன் பாருங்கள். அந்த பால் சீலிங்லாம் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பெட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா, இப்படி வருதுங்க இந்த ரூமு. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டா இந்தியன் டாய்லெட்டா, இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. அப்படியே நம்ம மாடிக்கு போயிட்டோம்னா மாடியில் பாருங்கள், இந்த மாதிரி எஸ்எஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே மாடிக்கு போகிற வழியில் பாருங்கள், ஸ்டெப்ஸு கிரா இதில் போட்டிருக்காங்க. கிரானைட் வித்து டைலில் அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த இது வந்து ஒரு மச்சுங்க, நிறையா திங்ஸ் வச்சுக்கலாம். அப்படியே ஒரு பெரிய ஷெல்ஃபாக இருக்குது. அப்படியே இங்கே வர்றோம். இது வந்து ஒரு லிவிங் ஏரியா இப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்துடுது. மேலே ஒரு அங்கே ஒரு சேந்தி கொடுத்துருக்காங்க, அதுலேயும் நிறையா திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாஸ்டர் பெட்ரூமு, நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அங்கே அந்த ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், பெரிய கட்டில் ரொம்ப அழகாக இருக்குது. ஏசிக்கு ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது பால்கனி ஏரியா இந்த மாதிரி வருது. சூரியன் அழகாக மறைஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள்.
நல்லா இருக்குங்க ஏரியா பாருங்கள். இதில் வந்து இந்த பாத்ரூம், லெட்டின் அண்ட் பாத்ரூம் பாருங்கள். ஒண்டர்ஃபுல்லாக வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அந்த குளிக்கக்கூடிய அந்த பாத் டப் எல்லாம் இருக்குது. இத்தனையும் கொடுத்துருக்காங்க. எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாம். இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு மாடி வந்துடுது. அதில் துணியெல்லாம் நம்ம காய போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி வருதுங்க. இந்த பக்கமும் இந்த மாதிரி மாடி வந்துடுது. இதில் வந்து நம்ம வந்து ஊஞ்சல் போட்டுக்கலாங்க. இந்த இருக்குது பாருங்கள் ஊஞ்சல், ஊஞ்சல் போடக்கூடிய இடம் இருக்குது. இதில் நம்ம ஊஞ்சல் போட்டு அப்படியே ஜாலியாக வந்து ஆடிக்கிட்டே இருக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்க இப்போ இந்த யானை மலையை நம்ம பார்த்துக்கிட்டே ஊஞ்சலில் ஆடலாம். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா யானைமலை பக்கமாக நல்லா தெரியுது. அதே மாதிரி பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அழகர் கோவில் மலை, அந்த மலையும் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக தெரியுதுங்க. இப்போ மொட்டை மாடிக்கு போகிறோம், பார்ப்போம். மாடியை பாருங்கள், சூப்பராக இருக்கா? அப்படியே சூரியன் மறையக்கூடிய அந்த ஒரு அழகையும் பாருங்கள். இங்கே லேம்பெல்லாம் எரிஞ்சிட்ருக்கு. டியூஷன் எதுவும் நடக்குன்னா நடத்தலாம். அங்கே ஒரு தௌசண்ட் லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வழக்கம் போல் நினைப்பீங்க ஜூம் பண்ணால் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதையும் காட்டும்னு. அப்படிலாம் இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெரிகிற மலைகள்லாம் இன்னும் நல்லா உங்களுக்கு தெரியும். ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த மலைகள்லாம். நான் உங்களுக்கு நம்ம கண் வந்து நல்லா எடுத்து கா கொடுக்குங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் அழகர் கோயில் மலையெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குங்க இந்த வியூ. எப்பா அதை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்களேன், பச்சை பசேர்னு எங்கிட்டு பார்த்தாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கிட்டு பாருங்களேன் இந்த மலையை. இது இந்த வீடியோவில் பார்க்குறப்ப ரொம்ப தூரமாக தெரியுது. பட் ஆனால் நீங்கள் இந்த ஸ்பாட்டில் இந்த மாடியில் நின்று பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, ஆமாய்யா நீ சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இவ்வளோ பக்கத்தில் இப்படி தொடுற மாதிரி ஒரு அப்பியரன்ஸில் தெரியுது இந்த மலை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அவ்வளோங்க இந்த யானை மலை பாருங்கள், தெரியுதுங்களா? தெரியுதா? ரொம்ப பக்கமாக இருக்குது இந்த வியூ. நான் சாயந்தர நேரம் இந்த மாதிரி நேரத்தில் உட்காந்து ரசித்து பார்க்குறப்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மேலே எல்லாம் தட்டோடெல்லாம் போடலைங்க, ஃபுல்லாகவே கூலிங் டைல் தாங்க. சூப்பராக போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நான் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்கள்கிட்ட பிளேடு போடணும்னு நினைக்கலை, யாரும் என்னை கோச்சிக்கிறாதீங்க. அதே மாதிரி இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.